வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவல்ல இன்னைக்கு கிர்ணிப்பழ சாறு, நெல்லிக்காய் சாறு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கிர்ணிப்பழங்களில் உள்ளே இருக்க அந்த தோல் நீக்கிட்டு துண்டங்களாக எடுத்துக்கோங்க. இது நம்ம ஒரு தேக்கரண்டியில் வச்சு கூட அந்த பழத்துலேருந்து சுரண்டி நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் மெலிதாக எல்லாம் நறுக்கணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா சாறு தான் நம்ம எடுக்க போகிறோம். கிர்ணிப்பழம் கோடை காலத்தில் கிடைக்கின்ற மிகவும் அற்புதமான ஒரு பழம். கண்டிப்பாக இது சூ சூடு உடம்பு குளிர்ச்சி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே இதை தாராளமாக குடிக்கலாம். சாறு வேணுன்றவங்க சாறு எடுத்து இந்த மாதிரி அடர்த்தியாக எடுத்துட்டு வடிகட்டெல்லாம் வேண்டாம். சர்க்கரை வேணும்னா கொஞ்சம் சிறிது சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு சர்க்கரை இல்லாமல் எனக்கு பிடிக்கும்னாலும் ரொம்ப சந்தோஷம், அப்படியே நம்ம குடிக்கலாம். எனக்கு சாறு மாதிரி வேண்டாம், பழம் சாப்பிட்றதான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் பழங்களில் இருக்க தோலை நீக்கிட்டு நம்ம பொடியாக, இப்போ நான் நறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், பொடியாக நறுக்கிட்டு நம்ம அதில் சர்க்கரை சேர்த்தோ இல்லை அப்படியோ நம்ம கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதுவும் இரவு நேரங்களில் கோடை காலங்களில் நமக்கு வயிற்றில் ஏதாவது ஒரு குளிர்ச்சியாக ஏதாவது பழம் சாப்பிட்டா ரொம்ப சுகமாக இருக்கும்னு நினைக்க தோணும். அந்த நேரத்தில் இந்த பழம் நமக்கு ரொம்பவுமே கை கொடுக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது இந்த கிர்ணி பழம். எல்லாருமே இதை தாராளமாக சாப்பிடலாம். இதை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிக்கிட்டு நீங்கள் குளிர்சாதன பெட்டியில் வச்சோ இல்லை அப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம். ஏன்னா இந்த க பருவ காலங்களில் தான் இந்த பழங்கள் கிடைக்கும். அதனால் எவ்வளவு நம்மளால் இந்த பழங்களெல்லாம் நம்ம உட்கொள்ள முடியுமோ, கோடையில் நம்ம உடல் வெப்பத்தை தணிக்கிறதுக்கு தினமும் நமக்கும் குழந்தைகளுக்கும் நம்ம கட்டாயமாக நம்ம ஏதாவது ஒரு பழம் பழசாறு கொடுக்கணும். சர்க்கரை வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தாதான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நான் சர்க்கரை சேர்க்குறேன். இல்லை வேண்டாம் எங்களுக்கு அதுவே போகிறோன்னா தாராளமாக நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கிர்ணிப்பழ சாறும் கிர்ணிப்பழ கலவையும் நம்ம தயார் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம நெல்லிக்காய் சாறு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காவும் ஒரு அற்புதமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இதில் இருக்கிற அந்த துவர்ப்பு தன்மை சர்க்கரை நோயாளிகளுக்கு எல்லோருக்குமே ரொம்ப நல்லது. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நறுக்கிட்டு அதை அம்மி குடுவையில், மின்னம்மி குடுவையில் போட்டு சாறு எடுத்துங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த தொல்லை இருக்கிறது ரொம்ப ரொம்ப பின் விளைவுகள், நிறைய ஆரோக்கிய கேடுகள் ஏற்படும். அந்த மாதிரி ஆட்கள் கட்டாயமாக இந்த நெல்லிக்காய் சாறை நம்ம கட்டாயம் குடிக்கணும். சாறு எடுத்து அதில் உப்பு கட்டாயமாக கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். மிளகுத்தூள் சேர்த்து குடித்தோம்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய வயிற்றை சுத்தப்படுத்தும். குறிப்பாக இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய அரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா வயதினரும் குழந்தைகளும் துவர்ப்பு சத்தை நம்ம ஒதுக்கி வைக்கவே கூடாது. துவர்ப்பு நமக்கு உடம்புக்கு அவ்வளவு நல்லது. கட்டாயமாக நெல்லிக்காய் சாறு, கிர்ணிப்பழ சாறு செஞ்சு பருகுங்க. மறக்காமல் என்னுடைய காணொளியை பதிவு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.